ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா மத்தியானத்துக்கு நம்ம வீட்டில் தட்டைப்பயிறு கடையல். இந்த கோயம்புத்தூர் சைடு பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே வந்து பயிர் வகைகள் வாரத்தில் ரெண்டு நாள் செய்வோம் செய்வோம். அதாவது பச்சை பயிறு கடையல், அப்புறம் கொள்ளு பருப்பு கடையல், அப்புறம் தட்டைப்பயிறு கடையல். அது போக இடையில வேறு அரைச்ச குழம்பு அது மாதிரி. ஆனால் முக்கியமாக பார்த்திங்கன்னா இது பருப்பு வகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். கிராமத்து சைடெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பயிர் வகைகளை வச்சு தான் மத்தியானம் மத்தியானம் குழம்பு இருக்கும். இப்போ இந்த தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன் இன்றைக்கி. தட்டைப்பயிரை வந்து இது ஒரு சுடு தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் தட்டைப்பயிரை போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வேக வச்சாவோ இல்லை சும்மா பாத்திரத்தில் வேக வச்சோம்னாலும் நல்லா வெந்துடும். இது வேக வைக்க கஷ்டம் இல்லை. கொள்ளு பருப்பு மட்டும்தான் நம்ம குக்கரில் போட்டு நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் விடணும். மற்றபடி பச்சை பயிறு இது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக வெந்துடும். இப்போ இந்த தட்டைப்பயிறு கடையிலும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் முருங்கைக்காய் வந்து வீட்டில் பொரிச்ச முருங்கைக்காய், இது எங்கள் வீட்டிலேருந்து பொரிச்ச முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காயிலெல்லாம் கொஞ்சம் என்னமோ பூச்சி வந்த மாதிரி இருக்குது. காயும் பார்த்திங்கன்னா குட்டியாயிருச்சு. காயில் வந்து ஒரு மாதிரி பிசுன்னு மாதிரி வருது. இது எதனால் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ இதில் ஒரு மூணு முருங்கைக்காய் அது வந்து பறித்து நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த முருங்கைக்காயை நல்லா காரமாக வறுவல் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த தட்டைப்பயிரை கடைய போகிறேன் இன்றைக்கி. இப்போ தட்டை வந்து இந்த தட்டைப்பயிறு, கொள்ளு பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப பச்சைப்பயிறு, துவரம்பருப்பு இதெல்லாம் கடையிறது வந்து ஒரே மெத்தேடு தான். ஒரே மாதிரி தான் தாளித்து வேக வைக்கணும். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ஜீரகம், கொத்தமல்லி அதை போட்டு தாளிச்சிட்டு கடுகு போடக்கூடாது. இந்த ஜீரகம், கொத்தமல்லி இதை மட்டும் நம்ம வந்து நல்லா நுணுக்கிட்டு லைட்டாக கையில் நுணுக்கிட்டு எண்ணெய் காஞ்சோன்னா அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு. இங்கே கோயம்புத்தூரில் அதிகமாக வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய ஊரில் வந்து பெரிய வெங்காயம் தான். ஆனால் இங்கே எதுக்கடு வந்து நாங்கள் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா. பச்சை பயிருக்கு வந்து பச்சை மிளகா போடலாம், பச்சை மிளகாயும் வரமிளகாயும். மற்றபடி பார்த்திங்கன்னா கொள்ளு பருப்புக்கும் தட்டைப்பயிருக்கும் வந்து வெறும் வரமிளகா மட்டும் போட்டு கடைஞ்சா நல்லாயிருக்கும். அப்புறம் துவரம் பருப்புக்கும் அப்படி தான் ப பச்சை மிளகாயும் போடலாம், வரமிளகாயும் போடலாம், ரெண்டு கலந்தும் போடலாம், நல்லாயிருக்கும் அதுவும் கலர்ஃபுல்லாக. இப்போது இந்த தட்டைப்பயிரெலாம் குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் விட போகிறேன். நான் வந்து ஏற்கனவே தட்டைப்பயிரை சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இப்போ அதை வந்து இதில் போட்டு வேக வைக்க போகிறேன். இதை வந்து நான் குக்கரில் தாளிச்சு விட்டுட்டு அப்படியே பச்சை தட்டைப்பயிரை வந்து அப்படியே போட்டு நான் வந்து வேக வச்சு அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அது கடைஞ்சி நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு கெட்டி, கெட்டியாக வேணால் கெட்டி, இல்லைன்னா தண்ணி கொஞ்சம் தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு கொத்தமல்லி இலை தூவி இறக்கணும் அப்படின்னா தட்டைப்பயிர் குழம்பு ரெடி. இது வந்து இந்த பயிர் வகைகள் கடையிறது வந்து ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். அன்றைக்கி வேலையே சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குக்கர் சூடாயிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த தட்டைப்பயிறு பச்சை பயிறு இந்த கடைகளுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் நெய், தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் அந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். காரம் நம்மளுக்கு தேவையான அளவு. சில பேர் நல்லா காரம் சாப்பிடுவாங்க, சில பேர் லிமிட்டாக, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். பயிர் நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மிளகா. இதுக்கு வந்து இப்போது ஜீரகம், காஞ்ச மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுட்டு அதை போட்டுடலாம். இப்போ வெங்காயம் வரமிளகாலாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் செய்யலாம். இப்போ நான் வந்து இந்த தட்டைப்பயிரை கழுவி கழுவிட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதனால் இதை அப்படியே ஊற்ற போகிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு. இப்போ இது மூடி போட்டு ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் வரட்டும். இப்போது வந்து முருங்கைக்காயை தாளிச்சு விட்டுடலாம். முருங்கைக்காய்க்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி தாளிக்கிறேன், இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. கடுகு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு முருங்காய் கீரை பார்த்திங்கன்னா வாயு தான், அதனால் இஞ்சி பூண்டு நிறைய சேர்த்திக்கணும். தீயை கம்மி பண்ணிவிட்டு நம்ம காரப்பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தூள். இப்போ இப்போ வந்து முருங்காயை போட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தி இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். முருங்கைக்காய் முங்குற அளவுக்கு வெந்துருச்சு, விசில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கி வச்சு ஆறுனதுக்கப்புறம் கடைஞ்சிட்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை. இப்போ முருங்கைக்காய்க்கும் பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம வந்து அந்த கருவேப்பிலை உருவி போட்டுட்டு கடைசியாக அந்த தண்ணியெல்லாம் வத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த வறுவல் மாதிரி இருக்கும். அந்த மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் சேர்ந்து வரும்போது அந்த கருவேப்பிலையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிளறிட்டு இறக்கிடலாம். சாப்பாடு வச்சாச்சு. இப்போ தட்டைப்பயிரும் முருங்கைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கடைஞ்சிட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தட்டைப்பயிறு பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு, நல்லா இருக்கும். இப்போ இதை ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நைஸாக கடையக்கூடாது, கொஞ்சம் அப்படியே பருப்பருன்னு கடைஞ்சிட்டு நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். முருங்காயும் வெந்துருச்சு.
இந்த மாதிரி பருப்பு கடையல் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் முருங்கைக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு, இல்லைன்னா முருங்கைக்காய், இல்லைன்னா வெறும் கத்திரிக்காய், அந்த மாதிரி நல்ல காரசாரமாக ஒரு பொரியல் அப்படி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பருப்பு கடையிலெல்லாம் சூப்பராக இருக்கும். பருப்புக்குள்ளே நெய்யை ஊற்றிட்டு இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவலோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சாப்பிட மாட்டேங்குது. ஆனால் அப்போல்லாம் எங்களுக்கு வந்து இதுதான் அந்த பருப்பு வகைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்போவே சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அதை வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணுவோம். நிறைய பேர்த்துக்கு செய்யறதில்ல, நிறைய பேர்த்து வீட்டில். ஏன் அப்படின்னா நிறையா புது புது டிஷ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. வெளி மாநிலத்தவரெல்லாம் இங்கே வந்ததுக்கப்புறம் கேரளா, அப்புறம் வந்து வட மாநிலத்தவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்க டிஷ் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இதெல்லாம் வந்து ஒரு கேலியாக ஆகிப்போச்சு. தட்டைப்பயிரா பச்சை பயிரா அப்படிங்கிற மாதிரி கேலியாக ஆகிப்போச்சு. ஆனால் இதில் தான் வந்து நிறைய சத்து இருக்குது. இப்போ இதுலேயும் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு கிளறிட்டா நல்ல மணமாக இருக்கும். ஆனால் இன்னுமே வந்து நிறையா வீட்டில் வந்து இது செய்கிறாங்க. பச்சை பயிறு கடைகள், தட்டைப்பயிறு, கொள்ளு பருப்பு இதெல்லாம் கிடஞ்சிட்டு தான் இருக்காங்க. சில வீட்டில் செய்கிறதில்ல, குழந்தைங்க சாப்பிட்றதில்ல, அதனால் செய்கிறதில்ல. இது வந்து ஒரு கேலியாக சொல்கிறாங்க. ஆனால் இதில் தான் வந்து சத்து இருக்குது. இதை வந்து அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த இல்லை ரெண்டு தடவை அப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா குழம்பா வைக்காட்டியும் வந்து நம்ம வந்து இது ஸ்நாக்ஸுக்கு வந்து நம்ம சுண்டல் மாதிரி தாளிச்சுக்கலாம். தட்டைப்பயிறு, கொள்ளு பருப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு சுண்டல், அது மாதிரியும் செஞ்சு கொடுத்துடலாம். ஆனால் இதை சாப்பிடாம மட்டும் இருக்கக்கூடாது. இதில் அவ்வளோ சத்து இருக்குது. ப்ரோட்டீன் சத்து ரொம்ப முக்கியம். அதனால் கண்டிப்பாக இதை சாப்பிடணும். இப்போ இது ஆறிடுச்சு. இது கடைஞ்சிட்டு நம்ம வந்து சாப்பிட வேண்டியதான். இதை அரைச்சிட்டேன். நல்லா இந்த அளவுக்கு பருப்பருன்னு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அஞ்சே நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க வச்சுட்டு இறக்கிடலாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. குழம்பு ஒரு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தயிர் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் அரிசியும் பருப்பு ரொம்ப ஃபேமஸ்ஸு. கோயம்புத்தூரில் என்ன சொல்ல போனால் அது இன்னொரு பிரியாணி. இது அப்போ இருந்து அப்போ நாங்கள் சின்னதாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி பருப்பு சாப்பாடு நாங்களும் கொஞ்சம் மூஞ்சி சுழிச்சு தான் சாப்பிடுவோம், வேண்டாம் வெறுப்பாக தான் சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதோட அருமை தெரியுது. இன்றைக்கி அது கிடைக்காதான்னு இருக்குது. அந்த டேஸ்ட் நம்ம அம்மா கையில் சாப்பிட்ட அந்த அரிசியும் பருப்பு டேஸ்ட்டு கிடைக்காது. இப்போ நாங்கள் செய்கிறது அது வேறு டேஸ்ட் மாதிரி இருக்குது. இப்போ அதை நான் மிஸ் பண்ணுறேன். அதனால் அரிசி பருப்பும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு.
இப்போ பண்டிகை நாளில் வேலைகள்லாம் அதிகமாக இருக்குன்னா உடனே இந்த அரிசி பருப்பு செஞ்சுருவாங்க. அது ஒரு மூ ரெண்டு நேரம் அதை வச்சு அதை எல்லாம் சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் மற்ற வேலையெல்லாம் நடக்கும். அன்னைக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக சாப்பாடு வேலை இருக்காது. காலையிலேயே அந்த அரிசி பருப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம சாயந்தரம் வரைக்கும் கவலை இல்லாமல் வேலை செய்யலாம். வரவங்களாம் அந்த அரிசி பருப்பு போட்டு சாப்பிட்டு போயிடுவாங்க. அரிசி பருப்பு கூட பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியல், பீக்கங்காய் பொரியல், அதே மாதிரி முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் மேட்ச் ஆகும். அப்புறம் அது கூடயே தயிர், நெய், அரிசி பருப்பில் சாப்பிடுவோம். செம்ம சூப்பராக இருக்கும். கோயம்புத்தூரில் பார்த்தா எங்கள் கோயம்புத்தூர் ஸ்பெஷலே அது வந்து அரிசி பருப்பு சாப்பாடு அப்படிதான். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. போய் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல் ஃபுட்டு, என்ன ஸ்பெஷல் உணவு, உங்கள் ஊரில் என்ன உணவு ஸ்பெஷல் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.